அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆனி மாதத்துடைய வளர்பிறை சஷ்டி. ஆனி மாதம் அப்படின்னாலே பக்திக்கான ஒரு மாதமாக அமைஞ்சிருச்சுங்க. ஏன்னா இந்த மாதத்தில் தான் ஆஷாட நவராத்திரி, நடராஜருக்கான ஆனி திருமஞ்சனம், அப்படி எல்லா விசேஷமான நாட்களும் இந்த ஆனி மாதத்தில் அந்த தெய்வீக நிகழ்வுகள் எல்லாமே நடக்குது. அப்படி நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டியானது, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் முருகப்பெருமானை நம்ம வந்து வழிபட்டோன்னா அதனுடைய பலன்கள் பல மடங்காக கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய நாளுக்கு கூடுதலான ஒரு விசேஷம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு மகாலட்சுமிக்கு உரிய உத்திரம் நட்சத்திரமும் நாளைக்கு சேர்ந்து வந்திருக்கப்ப இந்த உத்திரம் நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை சஷ்டி, இது மாதிரியான ஒரு சேர்க்கை உள்ள ஒரு நேரத்தில் எப்படிப்பட்ட வேண்டுதல்கள் நம்ம முருகப்பெருமான் கிட்ட வச்சாலும் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பாக ரொம்ப சக்தி வாய்ந்த நாற்பத்தி எட்டு நிமிடங்கள், அப்படிப்பட்ட அந்த நேரம் நமக்கு எப்போ வந்திருக்கு, அந்த நேரத்தில் எந்த வழிபாடு செஞ்சால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்குங்கிற அற்புதமான ஒரு தகவல் தான் இப்போ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தான் சஷ்டி. அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறது வந்து நமக்கு கூடுதலான ஒரு விசேஷம். நிறைய பேர் சஷ்டி வளர்பிறையோ தேய்பிறையோ நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. அப்படி நம்ம அந்த விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளில் வந்து நம்ம நல்லா குளித்து சுவாமி ரூமில் வந்து அங்கே உங்ககிட்ட முருகன் படம் இருந்ததுன்னா படத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு, நிறைய பேர் வீட்டில் வேல் இருக்கும், அந்த வேலுக்கு அபிஷேகங்கள் பண்ணுற பழக்கங்கள் இருக்கும். அப்படி அந்த வேலோ சீலையோ எது இருந்தாலுமே நீங்கள் வந்து அதற்கு அபிஷேகங்கள் உங்களால் முடிந்த எளிமையான ஒரு வழிபாடுகள் செஞ்சு நமக்கு தெரிந்த மந்திரங்கள் இல்லாட்டி நாளைய தினம் முழுக்க முழுக்க ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்ல சொல்ல நமக்கு வந்து என்ன மனசில் நினச்சி வேண்டி கேட்டாலுமே அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. நீங்கள் சுவாமிக்கு நாளைக்கு நிவேதனமாக என்ன வேணாலும் வைக்கலாம். பால், பழம், இனிப்பு, இல்லாட்டி ஏதாவது ரெண்டு கல்கண்டு அது இருந்து மட்டும், அதாவது எது எது இருக்கோ அதை ஆத்மார்த்தமாக அன்போடு நம்ம வந்து முருகனுக்கு சமர்ப்பிக்கிறப்ப கண்டிப்பாக அது வந்து ஒரு விசேஷமான ஒரு நிவேதனமாகவே ஆயிரும். ஏன்னா முருகன் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது பெரிய அந்த மாதிரி பெரிய அளவில் நம்ம வந்து பூஜைகள் செய்யணும் கிடையவே கிடையாது. உள்ளன்போட நம்ம எதை செஞ்சுக்கிட்டாலுமே முருகபெருமான் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நாளைய தினத்தில் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் தீரவே இல்லை எங்கள் கஷ்டங்கள், எங்களுக்கு இந்த முருகா எங்களுக்கு தீர்த்து கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த நேரம், நீங்கள் எந்த வழிபாடுகள் எந்த தீபங்கள் ஏற்றினாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு அகல் விளக்கு தான் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அகல் தீபம் ஏற்றினாலும் சரி, நிறைய பேர் வந்து இது மாதிரி செவ்வாய்க்கிழமை சஷ்டி அப்போ வெற்றிலை தீபம் ஏற்றுவோம். அப்படி ஆறு வெற்றிலைகள் நம்ம வச்சு தீபத்தை நம்ம நடுவில் ஒரு விளக்கு வச்சு தீபங்கள் ஏற்றுவோம். இல்லாட்டி இந்த ஷட்கோண கோலம் போட்டு தீபங்கள் ஏற்றலாம். அப்படி எந்த தீபங்கள் எது ஏற்றினாலும் பரவாயில்லைங்க. ஆனால் நம்ம செய்கின்ற அந்த பூஜை நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த விசேஷமான நேரத்தில் நீங்கள் கேட்குறப்ப கண்டிப்பாக முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து நமக்கான வரத்தை தருவார். அப்படிப்பட்ட நேரம் நமக்கு நாளைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளை நமக்கு இந்த உத்தர நட்சத்திரம் எப்போ நமக்கு தொடங்குதுன்னு கேட்டிங்கன்னா, பகல் பன்னிரெண்டு முப்பத்தி மூணு மணிக்கு தொடங்குகின்ற நட்சத்திரம் வந்து ரெண்டாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி ஒன்று மணி வரைக்கும் நமக்கு இருக்குது. அதே நேரம் சஷ்டி திதி நமக்கு எப்போ துவங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சஷ்டி திதி இன்னைக்கு, அதாவது முப்பதாம் தேதி திங்கட்கிழமையில் பகல் ஒன்று எட்டு மணிக்கு தொடங்கிய அந்த சஷ்டி திதியானது நாளை ஒன்று நாற்பத்தொம்போது நமக்கு பகல் வரைக்கும் இருக்குது. அப்போ அந்த இடைப்பட்ட நேரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது உத்தர நட்சத்திரமும் வேணும், சஷ்டி திதியும் வேணும், செவ்வாய்க்கிழமையும் வேணும். அப்படிப்பட்ட விசேஷமான அந்த நேரம் எப்போ அமைஞ்சிருக்குன்னா, பகலில் பன்னிரெண்டரை மணிலேருந்து ஒன்று நாற்பத்தொம்போது மணி வரைக்கும் நமக்கு இருக்குது. இதில் கூடுதலான ஒரு விசேஷம், ரொம்ப வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள், அப்படி சிறப்பான ஒரு நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் ஹோரை நமக்கு இதில் அமைஞ்சிருக்கு. எப்பயுமே முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட செவ்வாய் ஹோரை நமக்கு மதியானம் ஒன்று மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்குன்னு தெரியும். ஆனால் இந்த உத்தரம், சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஹோரை இது எல்லாமே இருக்கக்கூடிய நேரம் பகலில் ஒன்று மணியிலிருந்து ஒன்று நாற்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு நாற்பத்தொம்போது நிமிஷம் கரெக்டாக அப்படி முன்ன பின்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நிமிஷம். இந்த நாற்பத்தி எட்டு நிமிஷத்தை நீங்கள் எக்காரணம் கொண்டும் நீங்கள் தவறவே விடக்கூடாதுங்க. ஏன்னா இது மாதிரியான சேர்க்கை அந்த நிகழ்வுகள் நமக்கு நடக்கிறதுக்கு நம்ம இனி பல நாள் பல மாதங்கள் நமக்கு காத்திருக்கணும். இப்படிப்பட்ட அந்த ஒரு நேரத்தில் நம்ம வந்து நம்முடைய கோரிக்கைகள் நம்ம முன்வைக்கிறப்ப கண்டிப்பாக நமக்கு எப்படிப்பட்ட வேண்டுதலும் நிச்சயமாக நடக்கும். இப்போ பக்கத்தில் உங்களை கோவில் சில பெரிய பெரிய விசேஷமான கோவில்கள்லாம் நடை திறந்து வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம பக்கத்தில் சின்ன கோவில்கள், முருகன் கோவில்கள்லாம் கட அந்த நமக்கு வந்து நட அடைச்சிருப்பாங்க. அப்போ நீங்கள் நம்மளுடைய வீட்டிலையே இருந்துட்டு ஆத்மார்த்தமாக எந்த தீபங்கள் நீங்கள் ஏற்றினாலும் பரவாயில்ல, எளிமையான ஏதாச்சும் ஒரு தீபம் உங்களுக்கு என்ன தீபம் ஏற்ற முடியுமோ ஏற்றிட்டு சுவாமிக்கு எளிமையான நிவேதனங்கள் ஏதாச்சும் வச்சுட்டு இந்த வந்திருக்கக்கூடிய இந்த நாற்பத்தெட்டு நிமிஷ நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவறவே விடாமல் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் முருகன்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். ஏன்னா இது மாதிரியான அந்த உத்திரமும் நமக்கு செவ்வாய் ஹோரையும் செவ்வாய்க்கிழமையும் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் வாழ்க்கையில் ஒரு திருமணத்துக்கான ஒரு தடையா, இல்லை குழந்தை பிறப்புக்கு தடையா, இல்லை நல்ல வேலை வேணும், இல்லை எங்களுக்கு பணம் நிறைய வேணும், கடன்கள் எல்லாம் தீரணும், அப்படி எந்த விஷயங்கள் உங்கள் வீட்டுக்கு வேணுமோ உங்களுக்கு தேவையோ நீங்கள் நாளைய தினத்தில் முருகன்கிட்ட இந்த ஒரு நேரத்தில் மட்டும் சூக்ஷ்மமான நேரத்தில் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக முருகனுடைய அருளாலே நம்ம வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற மந்திரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதீத ஒரு சக்தி இருக்குங்க. அதனால் நீங்கள் நாளைக்கு சரவண பவங்கிற மந்திரம் சொல்லலாம், இல்லாட்டி உங்களுக்கு தெரிந்த எந்த மந்திரமும் சொல்லலாம். குறிப்பாக இது மாதிரியான சஷ்டி நாட்களில் நம்ம கந்த சஷ்டி கவசம் பண்ணுறது, நம்ம வீட்டில் பாராயணம் பண்ணுறதுங்கிறது முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்க உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாடல். இதை வந்து நம்ம டெய்லியுமே பாராயணம் பண்ணலாம். ஆனால் இதே மாதிரி விசேஷமான நாட்களில் வந்து நம்ம பாராயணம் பண்ணுறப்ப நிச்சயமாக எந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி இது மாதிரி கந்த சஷ்டி வந்து நீங்கள் சஷ்டி நாளில் நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த ஒரு வேண்டுதல் முருகன் அருளாலே சீக்கிரம் நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க, ஏன்னா உட்காந்து படிக்கிறதுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் நமக்கு ஆகும். நீங்கள் உட்காந்து பொறுமையாக கந்தசஷ்டி கவசம் முழுக்க படிக்கலாம். அப்படி இல்லாதவங்க ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தையே நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு முறையோ இல்லாட்டி ஒரு ஒன்பது முறை இல்லாட்டி ஐம்பத்தி நான்கு முறை நூற்றி எட்டு முறை அப்படி வந்து ஒரு கவுண்டிங் மனசில் நீங்கள் நினச்சிட்டு இந்த நாற்பத்தி எட்டு நிமிஷத்தில் நீங்கள் நாளைக்கு மட்டும் நீங்கள் சொல்லி உங்கள் வேண்டுதலை நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக முருகன் அருளால் எப்படிப்பட்ட வேண்டுதலும் நிச்சயம் நடக்குங்க. ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை தான், சின்னதான ஒரு தீப வழிபாடு தான். ஆனால் நம்ம செய்யக்கூடிய இந்த சூக்ஷ்மமான நேரமானது ரொம்ப அதீத சக்தி கொண்ட ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ஒரு சான்ஸை எப்பயுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற எல்லாருக்குமே இது வந்து ஒரு உந்துதலாக தூண்டுகோலாக இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.